இல்லறம் இன்பமில்லாத கணவன் மனைவி யாருக்கு? ஜோதிட முறையில் ஆண் பெண் ஜாதகத்திற்கான தனித்தனியே பலன் கூறுவது கிடையாது. இருவர் ஜாதகத்தில் இதில் கூறப்பட்டுள்ள போல் கிரகங்கள் இருந்தால் இங்கே கூறப்படும் பலன்கள் இருவருக்கும் சரியாக பொருந்தும். ஒரு ஆணின் பிறப்பு ஜாதகத்தின் லக்கணத்துக்கு ஏழாவது ராசியில் செவ்வாய் இருந்தால் அவருக்கு அமையும் கணவர் முன்கோபம், கலக குணம், பிறரை துன்புறுத்தி மகிழும் சுபாவம், அகங்காரம், திமிர், ஆணவம் கொண்டவன் மனைவியாக அமைவார். அதாவது லக்கணத்துக்கு ஏழாவது ராசியில் சனி பகவான் இருந்தால் சோம்பேறியாக இருப்பார், மந்த புத்தி உடையவராக இருப்பார், செயலில் அவ்வளவு சுறுசுறுப்பாக செய்ய மாட்டார். வயது முதிர்ந்த தோற்றம் கொண்ட பெண் மனைவியாக அமைவாள். பெண் ஜாதகமாக இருந்தால் இதுபோல் கணவன் அமைவான். லக்கணத்துக்கு ஏழாவது ராசியில் ராகு இருந்தால் பொய் பேசும் குணம் அதிகமாக இருக்கும், திருட்டுத்தனம் அதிகம் மேலோங்கும், சூழ்ச்சித்தனம் இருக்கும், வஞ்சக குணம், எதையும் ரகசியமாக செய்தல், வேடாரித்தனம், ஏமாற்றும் குணம் கொண்டவராக இருப்பார். மாய மந்திரம் செயல்களில் அதிக ஈடுபாடு கொண்டு இருப்பார்கள். நம்பிக்கையும் இருக்கும், சுயநலம் கொண்டு இருப்பார். வயது முதிர்ந்த தோற்றமுடைய பெண் மனைவியாக அமைவாள். அதே போல லக்கணத்துக்கு ஏழாவது ராசியில் கேது பகவான் இருந்தால் எந்த செயலிலும் ஈடுபடாமல் இருப்பது போல் உணர்வு இருக்கும், ஆர்வமின்மை இருக்கும், எப்பயும் எதையும் இழந்தது போல் ஒரு உணர்வில் இருப்பார். விரக்தி மனப்பான்மை அதிகமாக இருக்கும். பணம் பொருள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தகராறு ஏற்படும். கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் கொண்ட பெண் அமைவாள். கடவுள் வழிபாடு, பூஜை, விரதங்கள் கடைபிடித்து வாழ்வாள். தாம்பத்திய சுகம் குறைவாகவே இருக்கும். இவருக்கு வரும் மனைவி வயது முதிர்ந்த தோற்றமும் நேர்மாறான குணமும் இருக்கும். ஒரு ஆணின் ஜென்ம லக்னத்திற்கு ஏழாவது ராசியில் லக்கணத்திற்கு ஆறாவது ராசிக்கு கிரகம் இருந்தால் அதிகம் செலவு செய்பவளாக வருவாள். கணவனுக்கு அடிக்கடி கருத்து வேறுபாடுகள் கொள்பவள். பலவித நஷ்டங்களை ஏற்படுத்தி குடும்பத்தில் மகிழ்ச்சியில்லா நிலையை உருவாக்குவாள்.
இப்படிப்பட்ட ஜாதகருக்கு பெண் மனைவியாக அமைவாள். திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்காது. அதே போல லக்கணத்திற்கு ஏழாவது ராசிக்கு லக்கணத்திற்கு 12வது ராசியுடைய கிரகம் இருந்தால் குடும்பத்தில் எப்போதும் சண்டை சச்சரவு குழப்பம் செய்பவள் இருப்பாள். நோயாளியாக இருக்கும் பெண் மனைவியாக அமைவாள். ஏழாவது ராசிக்குரிய கிரகம் லக்கணத்திற்கு மூணாவது ராசி இருந்தால் திருமணத்திற்கு பின்பு ஜாதகர் கண்டங்கள், கஷ்டங்கள், நோய் பாதிப்பு உண்டாகும். லக்கணத்திற்கு ஏழாவது ராசியில் கிரகம் இருந்தால் லக்கணத்துக்குரிய நாலாவது ராசியில் மனைவி ஜாதகனின் தகப்பனார், அதாவது மாமனாரை அவமானப்படுத்தி துன்புறுத்துவாள். மகனை தகப்பனாரிடமிருந்து பிரித்து விடுவாள். லக்கணத்திற்கு ஏழாவது ராசியுடைய கிரகம் லக்கணத்திற்கு ஐந்தாவது ராசியில் இருந்தால் திருமணத்திற்கு பின் ஜாதகன் தான் செய்து வந்த தொழிலை உத்தியோகத்தை இழக்க நேரிடும். லக்கணத்திற்கு ஏழாவது ராசியுடைய கிரகம் லக்கணத்திற்கு ஆறாவது ராசியில் இருந்தால் இவன் ஆசைகள் நிறைவேறாதபடி ஆசைப்பட்டதையும் அனுபவிக்க விடாமல் அவன் மனைவியை தடுப்பாள். மனைவி வம்பு வழக்குகள் உண்டாக்கும். ஜாதகனின் மூத்த சகோதர சகோதரிகள் நண்பர்கள் அவமானப்படுத்தி உறவை பிரித்து விடுவாள். ஏழாவது ராசியுடைய கிரகம் லக்கணத்திற்கு அதாவது ராசியில் ஆட்சி பெற்றிருந்தால் மனைவி படுக்கறையில் ஒத்துழைக்க மறுப்பாள், முரண் பிடிப்பாள், ஜாதகன் தூக்கத்தை கெடுப்பாள். இதனால் கணவன் வேறு உறவை தேடுவான். பெண் ஜாதகத்தில் இதுபோல் இருந்தால் கணவனுக்கு இந்த குணம் இருக்கும். ஏழாவது ராசிக்குரிய கிரகம் லக்கணத்திற்கு எட்டாவது ராசியில் இருந்தால் மனைவியால் இவனுக்கு பலவித அவமானங்கள் உண்டாகும். மனைவி மிரட்டுவாள், பல தொல்லைகள் தந்து இவனை துன்புறுத்துவாள். லக்கணத்திற்கு ஏழாவது ராசியுடைய கிரகம் லக்கணத்திற்கு ஒன்பதாவது ராசியில் இருந்தால் மனைவியின் தலையீட்டால் செய்யும் தொழில் வியாபாரம் உத்தியோகம் தடை ஏற்படுத்துவாள். தொழில் முடக்கம், மனைவி வீட்டாரும் ஜாதகரின் குடும்பத்தாரை மிரட்டுவார்கள், கேவலமாக பேசி அவமானப்படுத்துவார்கள். ஏழாவது ராசியுடைய கிரகம் லக்கணத்திற்கு 10வது ராசியில் இருந்தால் மனைவி ஜாதகனின் இளைய சகோதர சகோதரிகளை அவமானப்படுத்தி கேவலமாக பேசி துன்புறுத்துவாள். சகோதர உறவை துண்டித்து விடுவாள்.
ஏழாவது ராசிக்குரிய கிரகம் லக்கணத்துக்கு 11ஆவது ராசி இருந்தால் மனைவி ஜாதகன் தாயாரை அவர் மாமியாரை கேவலமாக பேசி துன்புறுத்துவாள். தாய் மகன் உறவு விரிசலை ஏற்படுத்துவாள். ஏழாவது ராசிக்குரிய கிரகம் லக்கணத்திற்கு 12வது ராசியில் இருந்தால் மனைவி அடிக்கடிக்கு நோய்வாய்ப்படுவாள். மருத்துவ செலவுகள், தண்டனை செலவுகள் அதிகமாக இருக்கும். பெற்ற பிள்ளையை அடித்து துன்புறுத்துவார். ஆண் பெண் திருமணம் பொருத்தம் பார்க்கும்போது 10 பொருத்தம் கொண்டு பார்ப்பது மிகவும் தவறு. ஜாதகத்தில் ஏழாம் பாவம் முக்கியமாக கவனிக்க வேண்டும். ஏழாம் பாவம் நல்ல நிலையில் இருந்தால்தான் மனைவி நன்றாக இருப்பாள். அவரவர் ஜாதகத்தின் சுய புத்தி, தசா புத்தி, அந்தரம் இதெல்லாம் கணித்து நீங்கள் ஒரு முடிவுக்கு வர வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.